பல்லடம் சந்தையில் விற்றுறோணும், இல்லைன்னா திருப்பூர் உழவர் சந்தையில் விற்றுறோணும், சோமனூர் சந்தையில் விற்றுறோணும். அப்படி பொருள் உற்பத்தி பண்ணணுங்க. இதுக்கு மார்க்கெட் எங்கே இருக்குதுன்னே தெரியாது. எவனை போய் பிடிச்சிட்டு வர்றது? அதாவது வந்து இங்கே சோத்துக்கே எல்லாம் போயிரு, நம்ம தேக்கு மரத்தில் கட்டல் செஞ்சு போட்டு தூங்குற நிலைமையிலேயே இருப்போம் அப்படின்னு யோசிக்கணும் இல்லைங்க. அது அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பல்லடத்துக்கு பக்கத்தில் 63 வேலம்பாளையம் கலைவாணிங்க அவங்க உணவு காட்டில் இருக்கிறவங்க. இதுக்கெல்லாம் வந்து நிறையா பழமரங்கள் நட்டுருக்குறாங்க. அதில் வந்து மாதுளை மரத்தை இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கெல்லாம் வந்து நட்டு 1.5 வருஷம் ஆகுதுங்க. 1.5 வருஷத்துலேயே நல்லா ஃபுல்லாக காய்க்க தொடங்கிருச்சு. எல்லாமே ஃபுல்லாக நல்லா காய் பிடிச்சிருக்குதுங்க. நாட்டு மாதுளை எல்லாமே. இவங்களுக்கு ஒரு 2-3 வெரைட்டி மாதுளை கொடுத்தோமுங்க. இந்த ரெண்டு ஒரு வெரைட்டி, பின்னாடி இருக்குது பாருங்க. இந்த மாதுளை வேறு வெரைட்டிங்க, இது வேறு ரகம். எல்லாமே ஃபுல்லாக காய்க்க தொடங்கிருச்சு. பின்னாடி அத்தி, மாமரம் அதுக்கு எல்லாமே இருக்குதுங்க. இது ஒரு பெரிய உணவு காடுங்க இவங்களது. நிறையா முதல்ல டிம்பர் மரங்கள் நட்டுருக்குறாங்க. அந்த பக்கம் தேக்கு இருக்குது, இந்த பக்கம் ஈட்டி இருக்குது. இருந்தாலும் அதுக்குள்ளேயுமே பழ மரங்கள் நடவு போட சொல்லணும். அதுதான் கரெக்டாக வருமுங்க. இந்த பதிவு எதுக்குன்னா, கொங்கு மண்டலம் ஃபுல்லாகவே வந்து 80% தண்ணி கெட்டு போச்சு. நம்ம நிலத்துல இருக்கிற தண்ணியை வந்து அப்படியே சேமிச்சிடணுமுங்க. சேமிக்கணுன்னா எல்லா வரப்புகள் எடுத்து போட்டுறணும். நல்லா 3 அடி உயரத்துக்கு வரப்பு, எவ்வளோ மழை பெஞ்சாலும் நிலத்தடி நீர் வந்து அங்கேயே இறங்கிக்கிற மாதிரி பண்ணணுமுங்க. இது வந்து செம்மரமுங்க. செம்மரம் வச்சா கோடியில் போகு, லட்சத்தில் போகு அப்படிங்கிற பரவலான ஒரு கருத்து இருக்குது. அதை பற்றியும் சொல்லிடுறேன். நான் வந்து இந்த 2023 பொங்கல் அதுக்கு கவர்னர் ஆஃபீஸிலேருந்து கூப்பிட்ருந்தாங்க, விழா கொண்டாடுறதுக்கு போயிருந்தா. அப்போ திருவள்ளூர்லேருந்து ஒரு அண்ணன் வந்திருந்தாருங்க. அவர் என்ன சொன்னாருன்னா, எங்கிட்டையெல்லாம் வந்து 30-40 வருஷ செம்மரமெல்லாம் இருக்குதுங்க. ஆனால் வந்து அது டெஸ்ட் பண்ணாங்க வந்து ஃபாரஸ்ட் காலேஜிலேருந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு இது வந்து டன்னு 15 லட்சத்துக்கு போகு, 17 லட்சத்துக்கு போகு, 20 லட்சத்துக்கு போகு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. எல்லாம் ட்ரில்லிங் பண்ணி மரத்தினுடைய அந்த விளவு வைரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்படி சொன்னாங்கன்னு சொன்னார். ஆனால் போனவங்க திரும்பியே வள்ளின்னு சொன்னாருங்க.
மறுபடியும் வந்து வியாபாரியும் வரல, அவங்களும் வரல. அதனால் இது என்ன சொல்கிறேன்னாங்க, தற்சார்பு, வலுவான தற்சார்பு கட்டமைப்பை உருவாக்கும்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன். வலுவான தற்சார்பு கட்டமைப்பு என்னென்னா, நம்மளுக்கு தேவையானது எல்லாத்தையுமே நம்ம உருவாக்கிறது மட்டும் இல்லைங்க, உள்ளூர் சந்தைக்கு பொருள் உற்பத்தி பண்ணுறது. இப்போது இந்த மரம் நல்லா விளைஞ்சே வந்துருச்சுன்னு வைங்க, இதெல்லாம் நல்ல செம்மண் காடு, சரளக்காடுங்க. இங்கே வராது, அது வேறு விஷயம். இதையும் சொல்லிடுற முந்தியே, அந்த குறிப்பிட்ட இடத்துலையும் மட்டும்தான் செம்மரம் வந்து மானாவாரியிலேயே வந்து அந்த விளைச்சல் வருமுங்க. தண்ணியெல்லாம் விடுற மரம் அந்த விளைச்சல் வராது, அது ஒன்று. அதையும் மீறி வந்துட்டாலுமே இதுக்கு வந்து எந்த ஊரில் இருக்குதுங்க மார்க்கெட்டு? இதை வந்து இப்போ அந்த பல்லடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. பல்லடம் சந்தையில் விற்றுறோணும், இல்லைன்னா திருப்பூர் உழவர் சந்தையில் விற்றுறோணும், சோமனூர் சந்தையில் விற்றுறோணும். அப்படி பொருள் உற்பத்தி பண்ணணுங்க. இதுக்கு மார்க்கெட் எங்கே இருக்குதுன்னே தெரியாது. எவனை போய் பிடிச்சிட்டு வர்றது, யார் வாங்குவாங்க, இதெல்லாம் தெரியாத எந்த பொருள் உற்பத்தி பண்ணாலும் சிக்கலுங்க. உள்ளூர் சந்தையில் விற்கக்கூடிய பொருள்கிட்ட எப்பவும் வந்து நிரந்தரமானது. அப்போ அது இல்லாமல் வந்து செம்மரம் இத்தனை விலைக்கு போகுது, அத்தனை விலைக்கு போகுதுன்னா மார்க்கெட் எங்கே இருக்குது? இல்லை ஆன்லைன்லேயே அது போடுங்க, நம்பரோட போட்டு இது இங்கெங்கே விற்கிது அப்படின்னு சொன்னால் ஓகே, இது நல்லா நிறுத்தம். கட்டாயமாக விற்காதுங்க, இப்பவே சொல்லிடுறேன். அந்த இது முடிஞ்சுது. பொருளாதாரத்தில் இது இப்படி ஆயிரும்னு சரோஜக்கா நானெல்லாம் அடிக்கடி பேசிக்குவேன். செம்மரம் போகுது, அது போகுது, இது மாங்காய் வேணும், பலாப்பழம் வேணும், கொய்யாப்பழம் வேணும், நாவல் பழம் வேணும், அரிசி வேணும், பருப்பு வேணும், சிறுதானியங்கள் வேணும். அப்போது எது இருந்தால் வாழ முடியும், எது இல்லைனாலும் வாழ முடியும் அப்படின்னு யோசிக்கணும் இல்லைங்க. இப்போ அரிசி பருப்பெல்லாம் இல்லைன்னா, சிறுதானியம் இல்லைன்னா செத்து போயிடுவான். செம்மரம் இல்லைனாலும் வாழுவான். செம்மரத்துக்கு நம்மளுக்கு சம்மந்தமே இல்லை. அதெல்லாம் எங்கேயோ ஆந்திரா காட்டுக்குள்ளே இருந்தது. அதை கொண்டு வந்து இங்கே நட்டுட்டு லட்சத்துக்கு போக கோடியில் போகும்னா போகாது. செம்மரத்தை நட்டிருந்தால் விட்டுருங்க, இருந்துட்டு போகுது. அது ஏதாவது ஃபர்னிச்சருக்கு இது செஞ்சுக்கல. புதுசாக செம்மரமெல்லாம் நடாதீங்க, அதெல்லாம் லட்சத்துலேயும் போகாது. லோக்கலில் அதுக்கு மார்க்கெட்டும் இல்லை. நம்மக்கிட்ட இருந்து அப்படியே கொஞ்சம் வாங்கிட்டு இருந்தானுங்க இல்லைங்க இந்த சீனாக்காரன், ஜப்பான்காரனெல்லாம், அவனெல்லாம் முடிஞ்சு போயிட்டானுங்க. அந்த பொருளை வாங்க அத்தனை விலை கொடுத்து வாங்குற தகுதி அவங்ககிட்ட இல்லாமல் போயாச்சு பொருளாதார வீழ்ச்சியில். அதனால் இதுக்கெல்லாம் போகாது. இந்த செம்மரம் வேணுன்னா உங்களுக்கு 4 மரம் நட்டு வச்சுக்க, நல்லா மருத்துவ குணம் மிக்க மரம் தான் அது. நம்ம தேவைக்கு ஒரு 10 நட்டுக்கலாம். அதை விட்டு போட்டு காடே பூரா செம்மரத்தை நட்டு வச்சாலும் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இதுவும் செம்மரம் தானுங்க. இப்போ வந்து அரிசி ஏற்றுமதி இந்திய அரசாங்கம் நிறுத்தி இருக்குது. நிறையா நாடுகளினுடைய டாலர் மதிப்பு இதுக்கெல்லாம் அதிகமாக தான் இருக்குது. அமெரிக்கா வந்து நம்ம 1 ரூபா, அவங்களது 1 ரூபா, நம்மளது 80 ரூபா, அந்த மாதிரி நாடுகள் தான் இருக்குதுங்க. ஆனால் அவங்கக்கிட்ட பொருள் இல்லை. இப்போது அரிசி இல்லை, கோதுமை இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. காரணம் என்னென்னா உழைப்பில்லை. அதாவது விவசாயத்திலிருந்து அவங்கள வெளியேறி வெகு நாள் ஆச்சுங்க வெவ்வேறு தொழிலுக்கு. நேரு வந்து பிரதம மந்திரியாக இருக்கும்போது நம்மளுக்கு பஞ்சம் வந்து அமெரிக்காவிலிருந்து கோதுமை இறக்குமதி பண்ணியிருக்கிறோம். அப்படி இருந்த நாடு இன்றைக்கி அங்கேயே வந்து உணவு பற்றாக்குறை ஆகிருக்குது அப்படின்னா, இந்த 40-50 வருஷத்தில் அவங்கெல்லாம் விவசாயத்தை விட்டு வேறு தொழிலுக்கெல்லாம் போய் விவசாயத்தையே மறந்துட்டாங்க. இப்போது பில்கேட்ஸ் கூட 2.75 லட்சம் ஏக்கரா அமெரிக்காவில் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. 2.75 லட்சம் ஏக்கரா வாங்கியிருக்காருங்க. ஆனால் விவசாயத்தையே மறந்துட்டு ஏக்கரா கணக்கில் பூமி வச்சுருந்தா அவர் வச்சுருந்தா என்ன, வேறு யார் வச்சுருந்தா என்ன, அங்கே உழவு நடக்கணும்ல. அதனால் இந்த செம்மரத்து கூடவே சேர்த்தி அந்த வீடியோவும் போட்டுடல. ஏன்னா வந்து எந்த நாடு உணவு உற்பத்தியில் தன்னிறைவாக இருக்குதோ அந்த நாடு தான் வல்லரசுங்க. அதுக்காகத்தான் இது இப்போ கட் பண்ணிவிட்டு மறுபடியும் எடுக்கிறோம். உணவு உற்பத்தியில் தன்னிறைவோடு இருக்கிற நாடு தான் வல்லரசு. மற்றபடிக்கு இந்த டாலர் வந்து உங்களது 80 ரூபா எங்களது 1 ரூபா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் நிற்க முடியாது. அதனால தான் வந்து நம்ம பிரதமரும் கூட தற்சார்பு தற்சார்புன்னு சொல்லிகிட்டே இருக்கார். வீடும் தற்சார்பாக இருக்கணும், நாடும் தற்சார்பாக இருக்கணுமுங்க. அப்படின்னா அங்கே ஏதாவது உணவு வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்கணும். அந்த உற்பத்தி மட்டும்தான் நிரந்தரமான வளர்ச்சி. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேக்கா நட்டு தேக்கு தோப்பாக உருவாக்கி இருக்கிறாங்க. இதுவும் இவங்க கலைவாணி அவங்களது தானுங்க. இது என்ன சொல்கிறதுங்க, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேக்கு பாக்கு இதெல்லாம் வந்து பசுமை பாலைவனம். இங்கே எந்த உயிரினத்துக்கும் உணவில்லை. அதுக்கு மேலே வந்து எப்படின்னா இந்த 2023 வந்து 40% உணவு தானியங்கள் உற்பத்தி குறைவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஒன்று. அந்த நேரத்தில் போய் நம்ம பாக்கு மரம் தேக்கு மரம் நடுறது வந்து எவ்வளவு டேஞ்சர், அதை நடலான்னு யோசனை பண்ணுறதே எவ்வளவு டேஞ்சருங்க. அதாவது வந்து இங்கே சோத்துக்கே எல்லாம் போயிரு, நம்ம தேக்கு மரத்தில் கட்டல் செஞ்சு போட்டு தூங்குற நிலைமையிலேயே இருப்போம் அப்படின்னு யோசிக்கணும் இல்லைங்க. அது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த தேக்கு மரம் வந்து நம்ம சூழலுக்கு ஒத்து வராத மரமுங்க. இதுக்கெல்லாம் வந்து மலைப்பிரதேசங்களில் வடகிழக்கு மாநிலங்கள், அந்த அசாமு, பர்மா அந்த மாதிரி இடத்துல தானாக உருவாகி வந்தது. அங்கே இருக்கிற மழைப்பொழிவுக்கு அங்கே இருக்கிற குளிர்ச்சிக்கு இந்த சூடான மரங்கள் சரியாக இருக்குது. நம்மளதெல்லாம் வந்து மிதவெப்ப மண்டல பிரதேசம். மிதவெப்ப மண்டல பிரதேசத்தில் கொண்டு வந்து திருப்பியும் சூடான மரத்தை வச்சே என்ன ஆகும்னு அது ஒன்று யோசிச்சுக்குங்க. இது சூழலுக்கும் எதுக்கும் ஆகாது. ஒரு டிம்பர் நடுறோம்னா ஒரு வேங்கையோ ஒரு வேப்ப மரமோ ஒரு பூவரச மரமோ அப்படி நடுறது வேறு கணக்குங்க. அதெல்லாம் நம்மூர் மரம். இது வந்து அந்த மாதிரி நம்ம சூழலுக்கு ஒத்து வராத மரமுங்க. இதுவே வந்து ரொம்ப பெருசாக போகிறதில்ல, பெருசாக ஆகாதுங்க. அதாவது வந்து சூழலுக்கு பொருந்தாத எதுவும் அங்கங்கே வாழ முடியாது. தேக்கு சூழலுக்கு பொருந்தாத மரம். ஆனால் வந்து இங்கே வருமுங்க. வரும். இங்கே எப்படி பூட்டுக்கு தான் வரும், தேக்கு பூட்டு சைஸுக்கு தான் வரும். அதை வெட்டியில் வளர்த்துறது வேஸ்ட்டுங்க. உள்ளேயெல்லாம் நிறையா வேப்பஞ்செடி முளைச்சிருக்குது, அதை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு தான் இவங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதை விட்டுட்டாவே வந்து இதை மிந்திட்டு ஒரு 4 வருஷத்தில் தேக்கு மேலே அது வந்துருமுங்க. அப்புறம் தேக்கு இருந்தாலும் சரி போனாலும் சரி, அதை மீறி வந்தால் வரட்டு, போனால் போயிட்டு போகுது. அதனால் இந்த ஒவ்வொருத்தர் பார்த்ததுன்னா 20 ஏக்கரா 30 ஏக்கரா 50 ஏக்கரா இப்படி பிடிச்சி டிம்பரையவே போட்டு வச்சுருக்கிறீங்க. சொட்டை இடமே விடலை, இருக்கிற பூமி எல்லாமே டிம்பர். ஆள் கிடைக்கல, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கிறதுனால டிம்பராகவே போட்டு வர்ற ஆள் இன்றைக்கி கிடைக்கல. ஆனால் வந்து ஃப்யூச்சரில் விவசாயத்துக்கு கிடைச்சே தீரு. ஏன்னா சோறு தின்னே ஆகணும், வேறு வழியே இல்லை. அதனால் அவங்க விவசாய இதுக்கு வந்ததே ஆகணுமுங்க. அதனால் நீங்கள் தேக்கு நட்டால் 100 ஏக்கரா இருந்து ஒரு 10-20 ஏக்கரா வேணால் நடுங்க. ஃபுல்லாகவே தேக்கெல்லாம் நடுறது ரொம்ப டேஞ்சரு. அடுத்த தலைமுறை வந்து டிம்பரும் கூட வெவ்வேறு மாறிடுமுங்க. இன்றைக்கி நம்ம போட்டு வச்சுருக்கிறீங்க நிறையா பேர் மகோகனி, காயா, அதுக்கெல்லாம் வந்து இன்னும் 20 ஆண்டுகளுக்கு பிறகு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்புறம் ரெண்டாவது வந்து டிஷ்யூ கல்ச்சர் தேக்கு நிறையா வந்துருச்சுங்க, ஹைப்ரிட் தேக்கு மரம். அதுக்கெல்லாம் வந்து 15 வருஷத்துலேயே வெட்டிடலாம்ங்கிறாங்க. 15 வருஷத்தில் வெட்டிடலாம். நம்ம கார்பெண்டர் இருக்கிறாருங்க ஆசாரி என்ன, அவர்கிட்ட கேட்டேன் இந்த மாதிரி தேக்கெல்லாம் வந்திருக்குதுங்கண்ணா அப்படின்னு. இல்லைங்க, அதுக்கெல்லாம் மார்க்கெட்டுக்கே வர தொடங்கிருச்சு, ஸ்க்ரூ வச்சாலே பிடுங்கிட்டு வந்துடுது அப்படின்னாங்க. இன்றைக்கி வந்து ரெடிமேட் ஃபர்னிச்சரெல்லாம் இருக்குது. அதனால ஏதோ ஒரு மரத்தை வெட்டி தேக்குன்னு விற்று போடுறேன். இது ஈட்டின்னு கூட கருவேல மரத்தையவே ஈட்டின்னு விற்றுட்டுருக்குறாங்க. யாருக்கு தெரியாது, ரெடிமேடு வந்துடுது இல்லைங்க. இப்போ ஜன்னல், கதவு, டேபிளு, சேரு, இந்த மாதிரி எல்லாமே கட்டிலெல்லாம் வந்து ரெடிமேடில் இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒன்று வெட்டி விற்று போடலாம். ஆனால் வந்து இதே வந்து 40-50 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அவங்கவுங்களே தேவைக்கு சொந்தமாக மரத்தை வாங்கி கார்பெண்டரை வச்சு வேலை செஞ்சுது. அவங்களே என்னென்னமா வேணுமோ அந்த பொருளாக உருவாக்கிட்டாங்க. அதே மாதிரி கலாச்சாரம் திருப்பியும் வருமுங்க. நம்மளுக்கு வேணுமா கதவை ஜன்னல் செய்யணுமா, அப்போல்லாம் வந்து பொள்ளாச்சியில் போய் எடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி பெரிய மரத்தை போய் எடுத்துகிட்டு வந்து இங்கேயே மில்லில் கொடுத்து அறுத்து இழைச்சி நம்மளே போட்டுக்குவோம். அந்த மாதிரி மாறு. அப்போ வந்து இந்த ஹைப்ரிட் டிம்பர் மரமெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. இந்த மகோகனி காயா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நான் வாங்க மாட்டேன். யார் வாங்கி போடுவீங்கன்னு நீங்களே கீழே கமெண்டில் போடுங்க. ஏன்னா அதெல்லாம் இருக்காது. முன்னாடி என்ன வாகை, வேங்க, பூவரச மரம் அதில் தானே போட்டுருந்தோமுங்க. அதனால் சோத்துக்கெல்லாம் போயிட்டுருக்கிற நேரத்தில் தேக்கு மரத்தில் கட்டல் செஞ்சு போட்டு தூங்குனா நல்லது அப்படின்னு எல்லாம் யோசிக்க முடியாது இல்லைங்க. கருங்காலி மாலை போட்டால் நல்லதுன்னு ஒரு குரூப் கிளம்பிட்டாங்க. கருங்காலி மாலை போட்டு அப்படியே இருந்தால் சோத்துக்கு வந்துருமா, இல்லை உடம்புக்கெல்லாம் சரியாயிருமா? எல்லாம் உணவு சார்ந்தது இருக்குதுங்க. முக்கியமான இடத்துல வந்து பழங்கள் இருக்குது. ஏன்னா பழங்கள், நாட்டு பழங்கள் சாப்பிட்டு தான் உணவை முறியடிக்கும், அந்த நோயை முறியடிக்க முடியும். அதே மாதிரி சிறுதானியங்கள்ங்க, இவங்ககிட்டயே சொல்லி இப்போ சொன்னேன், எல்லா காட்டையும் வந்து ஓட்டி போடணுமுங்க. உழவு ஓட்டினா தானே மண் தண்ணியை உள்ளே இழுத்து வைக்கி மழை தண்ணியை. அப்படியே வாங்கி ரியல் எஸ்டேட்காரங்க போட்டி போட்டியே கம்பி வேலி போட்டுட்ருக்குறாங்க. வந்து நிலம் அப்படிங்கிறத வந்து ரியல் எஸ்டேட் நடக்கிற இடம் இல்லைங்க. நிலம்ங்கிறது வந்து உற்பத்தி நடக்கிற இடம். அதை வந்து அப்படியெல்லாம் ஃப்யூச்சரில் சட்டம் போட்டுருவாங்க. ஏன்னா போடுவாங்கன்னது இதை நம்ம சொல்கிறோம். உழுகாத காட்டு பூரா இது பண்ணு. ஏன்னா வந்து வெள்ளைக்காரன் எப்படி பட்டா கொடுத்தான்னா, யாருன்னா ஒவ்வொருத்தர்னால எவ்வளவு காடு உழுது காட்ட முடியுமோ, உழவோட்டி காட்டுனா ஏற பூட்டி உழவோட்டுனா அதுக்கு வந்து பட்டா கொடுத்துருவேன். அந்த மாதிரி இருந்தது. அவன் அப்போ பாருங்கள், விவசாயி எவனுக்கு பண்ண முடியுது, எவன்கிட்ட எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நிலத்தை கொடுத்தானுங்க. இன்றைக்கி அப்படியெல்லாம் இல்லை, நிலத்தை வாங்கி வாங்கி சும்மா போட்டுடுறாங்க. அவங்களுமே வந்து சும்மா உழவாவது ஓட்டி வையுங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற முடியும். இங்கே நிலத்தடி நீர் பூரா காடு பூரா மெட்டல் போட்ட மாதிரி ஆகி உழுகிற தண்ணி நேராக போய் சாக்கடையில் கலந்து அது வேஸ்ட்டான தண்ணியாக போயிடுது. அப்புறம் கொங்கு மண்டலமெல்லாம் வந்து 80% வந்து நிலத்தடி நீர் கெட்டு போச்சுங்க. 80% நிலத்தடி நீர் கெட்டதுனால இனி நம்ம மானாவாரி வெள்ளாமையை நம்பித்தான் பண்ண முடியும். ஏன்னா நொய்யலாரோ மற்ற ஆறுகளை வந்து ஆத்தோரத்தில் இருக்கிற பூமிகள்லாம் வந்து தண்ணி கெட்டாச்சு, அங்கே விவசாயம் இனி பண்ண முடியாதுங்க. ஒரு நூற்றாண்டு வந்து இந்த நூற்றாண்டு வந்து நம்மளுக்கு அடுத்த தலைமுறைக்கு மிக கடுமையான சவாலாக இருக்குது. அப்போ வந்து மானாவாரியில் வர்ற பயிர்களை நம்ம திருப்பி எடுத்து போடணுங்க. முதல்ல எப்படி கம்பு, சோளம், ராகி இந்த மாதிரி கொள்ளு இதெல்லாம் போட்டிருந்தோமா அந்த மாதிரி திருப்பி சும்மாவாவது விதைச்சி விடணும். விவசாயத்தில் கட்டாயமாக நட்டம்தான் வரும். கொங்கு மண்டலத்தில் ஏகதாசம் எல்லாத்துக்கிட்டையும் காசு இருக்குது, பூமி இருக்கிறவங்ககிட்டெல்லாம். அதில் போட்டால் நட்டம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டிங்கன்னா அடுத்தது சோறு இல்லாமல் போயிடுவோம். ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலம் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குதுங்க, மண்ணும் தண்ணியும். அதுக்கு வந்து எல்லாம் ஏரி போடுங்க, மழை தண்ணி தேக்குங்க, காட்டை உழுது போடுங்க. அதனால் பாக்கு மரம், தேக்கு மரம், டிம்பர் மரம் இதெல்லாம் நடுறவங்க யோசனை பண்ணி நடுங்க. எதிர்காலம் வந்து கடும் சவாலான காலமாக இருக்குது. உணவு பற்றாக்குறை ஏற்பட்டே தீருங்கிறாங்க, பஞ்சம் வந்தே தீருங்கிறாங்க. அதுக்கு தகுந்து நாம ரெடி ஆகணும். யோசனை பண்ணி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.